Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசிநாதன் Shani. You are the childrens of Shani. உங்களுக்கு இந்த மாசம் கொட்ட போது பாருங்க பணம், அடடடடடடா அப்படி கொட்ட போகுது. இந்த மாதம் இந்த மாதம் குரு உங்களுக்கு ஜென்ரலாவே இந்த வருஷம் ஃபுல்லாக அங்கதான் இருக்காரு. இருந்தாலும் சுக்கிரனோடு சேர்ந்த குரு என்பதால் ஐடி சம்பந்தப்பட்ட துறைகளில் படிக்கிற, நுண்ணறிவுக்கு சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்க, கம்ப்யூட்டர் டெக்னாலஜி படிக்கிற பசங்கள்லாம் ரொம்ப பிரமாதமா படிப்பீங்க. ராசிநாதன் ரெண்டாம் வீட்டிலே வக்கரம் பெறுகிறார். சுத்தம். பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள்லாம் தயவுசெய்து எங்கன்னா போய் ரொம்ப ஜாக்கிரதையா, போறதும் தெரியக்கூடாது வர்றதும் தெரியக்கூடாது. யாரு உங்களுக்கு செவ்வாங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்க போறீங்க. இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்க போறது ஒரு முதல் மாதம் இதுதான் கும்பராசிக்காருக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு. ஆனா ஒரே ஒரு விஷயம், உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், கும்பராசிக்காரர்கள் அப்படின்னாலே குதூகலம் தான். காரணம் என்னவென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் Shani. You are the childrens of Shani, there is no problem. மகர ராசிக்காரர்கள் மாதிரி தான் சார். ஒரு கோடி ரூபா கொண்டு வந்து கொடுத்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு ஏமாற்ற தெரியாது, பொய் சொன்னது கிடையாது. அப்படியே வறுமையிலே கண்டினியூ ஆகிட்டு போவோம் சார். அப்படி ஒரு சாமர்த்தியம் நமக்கு தேவையா அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் நீங்கள்லாம். உங்களுக்கு இந்த மாதம் கொட்ட போது பாருங்க பணம், அடடடடடடா அப்படி கொட்ட போகுது. எல்லாத்தையும் விளக்கமாக பார்ப்போம். பார்ட் ஒன் பார்ட் டூ ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். முதல்ல பார்ட் ஒன்ல என்ன பார்க்க போகிறோம்? ஹெல்த்தை பற்றி பார்க்க போகிறோம். ராசிநாதன் ரெண்டாம் வீட்டிலே வக்கரம் பெறுகிறார். சுத்தம். அப்போ ராசிநாதனே வக்கரம் பெறுகிறார் என்றால் என்ன ஆகும்? உடல்ல பிரச்சனைகள் ஏற்படும். ஏற்கனவே அவர் ஒரு மந்தகாரகன்னு பேரு. சனி யாரு? மந்தகாரகன். மந்தகாரகன் சனி வக்கரம் பெறுகிறார். அப்போ உடம்புல டயர்டாகவே இருக்கும். என்னன்னே தெரில சார், ஒரே சோகமாகவே இருக்கு. ஏன் சோகமாக இருக்கீங்க? சோகமாக இருக்கேங்கிறத நினச்சி நினச்சே நான் சோகமாக இருக்கேன் சார். ஆனால் நான் சோகமாகவே இருக்கேன் சார். யோ, இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட்டு. அதாவது சில பேருக்கு இனம் புரியாத கவலைன்னு சொல்லுவாங்க. முன்னெல்லாம் எப்பயாவது வரும் சார் அது. முன்னெல்லாம் இனம் புரியாத கவலைங்கிறது என்னமோ தெரியல, எதையோ இழந்தாப்புலையே இருக்குது அப்படிங்கிறது இருக்கும். இப்போல்லாம் டெய்லி காலையிலேயே அப்படி தான் எதையோ இழந்தாப்புலேயே இருக்கு. நம்ம எதுக்கு வாழ்கிறோம், என்ன பண்ணுறோம், ஒன்றுமே புரியல. திரும்பி பார்த்தா இப்போது ஆகஸ்ட் மாதம் வந்துருச்சு. இன்னும் ரெண்டு மாதத்தில் நம்ம ஐபிசிலேயே நம்ம நியூ இயர் பலன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்னது new year two thousand twenty seven வந்துருச்சா, டுவெண்ட்டி சிக்ஸ் வந்துருச்சா? வந்துருச்சுங்க.
அட பாவிகளா, ஜனவரி மாதம் ஆரம்பிச்சிங்க குரு பயிற்சி சனி பயிற்சின்னு இன்னைக்கு வரைக்கும் பயிற்சியே கேட்டுட்டு இருக்கேன், வருஷமே முடிய போகுது. ஏன்னா சொன்னதை கேட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ரொம்ப டயர்டாகவே நல்ல காலம் வரட்டும், நல்ல காலம் இன்னும் என்னங்க நல்ல காலம் வரணும்? ராசிநாதன் வக்கரம் பெற்றுட்டார், உடம்பு அனிமிக்காக போகுது, ஹெல்த்து கான்சியஸ் முக்கியம், நல்லா சாப்பிடுங்க சார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னென்னா டாக்டர் மனைவிலாம் இருப்பாங்க. அவங்க அவங்க கதையெல்லாம் நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். காலையில் ரெண்டே ரெண்டு வாழைப்பழம், ரெண்டு வாழைப்பழம், கொஞ்சோண்டு புட்டு, என்னமோ காக்காக்கு வைக்கிற மாதிரி ஒரு புட்டு, கொஞ்சம் புட்டு, கொஞ்சம் நட்ஸு. என்ன என்ன சாப்பிட்றீங்க? பிரேக்ஃபாஸ்ட். இதில் ப்ரோட்டீன் இருக்குது, இதில் விட்டமின் இருக்குது, இதில் மினரல் இருக்குது. ஏங்க அதெல்லாம் நல்லா பிடிச்சதை சாப்பிடுங்க. பழைய சாதத்தை நல்லா சாப்பிட்டு ஜம்முன்னு சாப்பிட்டா உடம்பு நல்லா இருக்க போகுது. பிரச்சனை என்னன்னா ரொம்ப ஓவர் கான்சியஸ் ஆகும்போது தான் உடம்பு வீணாக போயிடுறது. கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் ஓவர் கான்சியஸாக இருப்பீங்க. இதெல்லாம் கேட்காதீங்க, பிடிச்சதை சாப்பிடுங்க, நல்லா இருப்பீங்க. உடம்புக்கே தெரியும் என்ன சாப்பிடணும். நிறைய பேர் பார்த்துருக்கேன், நிறைய டாக்டர் பற்றிய குறிப்புகள் படிக்கிறீங்க, டாக்டர் சொன்னதை யூடியூப்ல படிக்கிறீங்க, கூகுளில் படிக்கிறீங்க, மருத்துவ குறிப்புகளாக எடுத்து எடுத்து படிச்சுக்கிறது. படிச்சுக்கிட்டு இதை சாப்பிட்டால் இப்படி ஆகும், அதை சாப்பிட்டால் அப்படி ஆகும், அதெல்லாம் சும்மாங்க. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், மனம் போல பிடிச்சதை சாப்பிட்டீங்கனாலே பாதி பிரச்சனை சரியாகும். உங்களுக்கு ஹெல்த்துக்குன்னு ஒன்றும் கிடையாது, ஆனால் வீக்னஸாக இருக்கீங்க, அவ்வளோதான். நல்லா இஷ்டப்பட்டதை சாப்பிடுங்க, சரியாயிடுங்க. துரித உணவுகளை குறைங்க. அடுத்ததாக படிப்பு. உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடையவன் மீனம், குரு பகவானே உங்களுக்கு படிப்பு. You are தி உங்க யார், உங்களோட செக்ஷன் ஹெட் யாரு, எஜுகேஷன் ஹெட் யாரு? எஜுகேஷன் ஹெட் உங்களுக்கு குரு, உங்களுக்கு வந்து குரு. அவர் எங்க இருக்கார்? ஐந்து கூடிய யோகாதிபதி வீட்டில், புதனுடைய வீட்டில் இருக்கார். புதன் புத்திகாரகன், புத்திகாரகன் புதனோட வீட்டில் இருக்கிறதுனால பிரமாதமா இருக்க போகுது, சூப்பரா இருக்க போறீங்க, நல்லா படிப்பீங்க. இந்த மாதம் இந்த மாதம் குரு உங்களுக்கு ஜென்ரலாகவே இந்த வருஷம் ஃபுல்லாக அங்கதான் இருக்காரு. இருந்தாலும் சுக்கிரனோடு சேர்ந்த குரு என்பதால் ஐடி சம்பந்தப்பட்ட துறைகளில் படிக்கிற, நுண்ணறிவுக்கு சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்க, கம்ப்யூட்டர் டெக்னாலஜி படிக்கிற பசங்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக படிப்பீங்க. கைனகாலஜிஸ்ட், பெண்கள் சம்பந்தப்பட்ட உடல்நிலைன்னா சுக்கிரன்னா கைனகாலஜி படிக்கிறவங்களாம் ரொம்ப, அது மாதிரி ஆர்ட்ஸ் பற்றி படிக்கிறவங்க, சினிமா பற்றி விஷுவல் கிராஃபிக்ஸ் படிக்கிறவங்க ரொம்ப அழகாக படிப்பீங்க. காரணம் என்னன்னா சுக்கிரனோட சேர்ந்த குரு. அப்போது இந்த படிப்புல பிரமாதமாக இருப்பீங்க. அடுத்ததாக குடும்ப மகிழ்ச்சி. ஐந்தாம் இடம் என்பது குடும்ப மகிழ்ச்சி. குடும்ப மகிழ்ச்சியிலே குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறார்கள். உங்களுக்கு என்னங்க குறை? உங்களுக்கு என்ன குறை சொல்லுங்க? ஏழாம் இடம் யாரு உங்களுக்கு? ஏழாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். மனைவியோட ஆட்சி பெற்ற சூரியனோடு புதனும் சே ஐந்து கூடையவன் சேர்ந்திருக்கிறார். புத்திர புத்திரகாரகனாகப்பட்ட யாரு, குழந்தை கொடுக்கக்கூடிய புதன் மனைவிங்கிற ஸ்தானத்துக்குரிய ஏழு கூடிய சூரியனோடு சேரும் பொழுது அப்ப என்ன ஆகும்? இன்னொரு ஹனிமூன் தான், அவ்வளவுதான். கும்பராசிக்காரர்கள் குருஜே கோவத்தை கிளப்பிட்டு அவன் இங்கே இஎம்ஐ கட்ட முடியாம உட்காந்துருக்கோம் சார். ஊட்டி கொடைக்கானல்னு போனால் தான் ஹனிமூனா சார்? நான் தெரியாம தான் கேட்குறேன். ஒரு சாட்டர்டே சண்டே மனம் போல பிடிச்ச மாதிரி படத்துக்கு போயிட்டு பிடிச்ச மாதிரி பீச்சுக்கு போயிட்டு இருந்தால் அது கூட தான் ஹனிமூன் மாதிரி தான் சார். பிரியப்பட்டு சந்தோஷமா இருக்கிறதுக்கு பணம் ஒரு பொருட்டு அல்ல. நிறைய பேர் நினைச்சுக்கிறோம், பணத்தை ஒரு அளவுகோலாக நினைத்துக் கொள்கிறோம். சந்தோஷத்திற்கு அளவுகோலே கிடையாது.
அது இந்த மனைவியோட மகிழ்ந்திருப்பீர்களா இல்லையா? ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. அவ்வளவுதான் கேள்வி, கொஸ்டினுக்கு ஆன்சர் முடிஞ்சு போச்சு. அப்ப அஞ்சுனா குழந்தைகள்னு அர்த்தம். குழந்தைகள், மனைவி எல்லாரும் சந்தோஷம். You happy. When family becomes happy then you becomes happy. பெரிய பெரிய வெற்றியாளர்களா என்ன சொல்றாங்க? நான் ஜெயித்தேங்கிறாங்க. நான் ஜெயித்தேன் உலகத்துல ஒண்ணு கிடையவே கிடையாது சார். நீங்க ஜெயிக்கிறதுனா உங்க குடும்ப அமைப்பு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு, உங்க ஹெல்த் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு, உங்க மனநிலை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. இது மூன்றும் சப்போர்ட் பண்ணாதான் நீங்க ஜெயிப்பீங்க. அது மூணுமே சப்போர்ட் ஆகிற பொன்னான மாதம். அப்போ இன்ஸ்டா ரீல்ஸ் பார்க்கணுமா? வேணாம், பார்க்க வேண்டாம், ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ சோசியல் மீடியா வேணாம் வேணாம், எது வேண்டாம். அப்போ என்ன பார்க்கணும்? பொழப்பை மட்டும் பாருங்க. பொழப்பை மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒய்ஃபுக்கு ஜுவல்ஸாக எடுத்து போட போறீங்க, ஹாப்பியாக இருக்க போறீங்க. அடுத்ததாக உங்களுக்கு க வேலை, உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? உங்களுடைய பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து குடையவர் யாரு? செவ்வாய். மூன்று பத்து குடையவர் செவ்வாய் எங்க இருக்காரு? எட்டுல மறைஞ்சிருக்காரு. அப்போ பிஸ்னஸ்ல அகலக்கால் தயவு செய்து வேண்டாம். பிஸ்னஸ்ல அகலக்கால் வைக்கக்கூடாது. முக்கியமா பில்டர்ஸ், கல் மண்ணு ஜல்லி வீடு கட்டி தரீங்க இல்லையா, நீங்கெல்லாம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தயவு செய்து பண்ணாதீங்க. காரணம், உங்களுக்கு பூமிகாரனாகப்பட்ட செவ்வாயே தொழில்காரகனாகவும் இருக்கிறார். அவர் எட்டுல மறைஞ்சிருக்கார். எட்டுல செவ்வாய் இருந்தா என்ன அர்த்தம்? அது சனி பார்வை வேற பெறுகிறார். சனி பார்வை பெறும்போது என்ன ஆகும்னா செவ்வாய் ரொம்ப உக்கிரமா செயல்படுவார். கட்டிடுவீங்க சார், விற்கணுமே, எக்கு தப்பா மாட்டிக்குவீங்க. பாதி பில்டிங் எந்திரிச்சு மேற்கொண்டு எந்திரிக்கல, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஸோ அப்போது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுவும் பண்ண வேண்டாம். ஒரு ஜேவி ஒன்று போ வந்திருக்கு சார், நம்ம வந்து அக்ரிமெண்ட் போடான்னு இருக்கோம், அவங்க லேண்ட் வாங்கி நாங்கள் க எல்லாம் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க, வேண்டாம்னு சொல்லலை. வந்த வாய்ப்பை வேண்டாம் நான் சொல்ல முடியும், பண்ணுங்க. கல் முதல் பூமி பூஜை போடுறத செப்டம்பரில் போட்டுங்க, இப்போ வேண்டாம். செவ்வாய் நகர்ந்து போட்டோம், அந்த பக்கம் போட்டோம், அங்கே உட்காந்துருக்க வேண்டாம். அடுத்து ஒன்பதுக்கு வரட்டும், நம்ம பண்ணிக்கலாம். அடுத்ததாக இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கும்? இல்லத்தரசிகள் ஏழு கூடையவனே ஆட்சிங்க. சூரியன் ஆட்சி, ஏழு கூடையவன் ஆட்சி. வீட்டுல யாரு? மதுரை தான். மதுரை மதுரை தான், மதுரை தான். அதெல்லாம் ஒரு காலம். மணக்கும் மல்லிக்கு மதுரை தான்லாம் ஒரு காலம். இப்போ அப்படி கிடையாது. மதுரைன்னா மீனாட்சி, மீனாட்சி பிராண்ட் பண்ணிட்டாங்க. ஏழாம் வீட்டுக்கு அதிபதினா நம்ம குடும்ப மகிழ்ச்சிங்கிறத விட பார்த்தீங்களா வீட்டில் மேடம் தான் எல்லாம், இல்லைனாலும் மேடம் தான் எல்லாம். ஏழு கூடையவன் ஆட்சி பெறும் பொழுது இல்லத்தரசிகள் தனக்கான கௌரவத்தை பெறுகிறார்கள். தனக்கான கௌரவம். என்ன முறை செஞ்சீங்க நீங்க? நான் பெரிய முறை செய்ய வந்துட்டீங்க, நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ செஞ்சோம் நீங்கள் செய்ய. இந்த சில சின்ன சின்ன விஷயங்கள் ஃபேமிலிக்குள்ளே நமக்கு ஒரு கெத்துக்காக நம்ம பண்ணுற செலவுகள்லாம் பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்வழி பிறக்கும். குடும்பத்தில் சம் ஒரு அங்கீகாரமும் மரியாதையும் கிடைக்கும். தங்கச்சி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, வளகாப்பு ஃபங்க்ஷன், நீங்கள் ஒரு சீர்தட்டு மட்டுமே தாய்மாம சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு பண்ணி தாராண்டி, அப்படியே அப்படி போய் அப்படி கெத்தா இறங்கி என்ன தங்கச்சி அப்படியே அப்படியே கெத்து. ஒய்ஃப் வீட்டில் இருக்கிறவங்கள ஒய்ஃபோட தங்கச்சி நம்ம தங்கச்சின்னு நினைக்கணும் சார்.
அதான் நமக்குரிய ஒரு கெத்து. ஏன்னா ஏழுக்குடைய சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் ஒரு மரியாதை செய்கிறீர்கள். நீங்கள் சம்பந்தமே இல்லாமல் நீங்கள் செய்கிற மரியாதையை பார்த்து குடும்பத்தினர் என்ன நினைக்கிறாங்க, பாடுறா சொந்த அண்ணன் கூட அப்படி பண்ணியிருக்க மாட்டான், கௌரவம் உங்களுக்கு அதிகமாகிறது. அப்போ மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? மாணவர்கள் பிரமாதமாக இருக்கும், நல்லா படிப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க. ரெண்டு கூடிய குரு என்பதால் ஃபினான்ஸ், பேங்கிங், பிஎஸ்ஆர்பி எழுதினவங்களாம் நல்லா பாஸ் ஆவீங்க. பேங்கிங் சம்மந்தப்பட்ட எக்ஸாம் எழுதினவங்க. பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள், பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள்லாம் தயவுசெய்து எங்கன்னா போய் ரொம்ப ஜாக்கிரதையா, போகிறதும் தெரியக்கூடாது வர்றதும் தெரியக்கூடாது. யார் உங்களுக்கு செவ்வாங்க, செவ்வானாலே போலீஸு, அடிதடி கேஸு இதெல்லாம் போலி யார் உங்களுக்கு செவ்வாய் தான். எப்பயுமே ஒரு கலவரத்திலே வச்சுருப்பாங்க. இப்போ என்ன நடந்துருச்சுன்னு ஒரு சார் கல்லை கொண்டு எரிஞ்சிட்டு சிஎஸ்ஆர் போட்டு போயிட்டாங்க சார், இப்போ நாளைக்கு காலைல உங்களுக்கு என்கொயரி, அதுக்குள்ளே இந்த முடிவுக்கு போயிட்டாங்களா, அந்த மாதிரி பரபரப்புலேயே இருக்கும். ஸோ அதனால் கலவரம் அது பக்கமே போகாதீங்க. யாராவது சத்தம் போட்டு பேசுனாங்கன்னா எங்களுக்கு அமைதியை தவிர வேறொன்றும் தெரியாதுன்ட்டு வந்துருங்க. யாமொன்றும் அறியேன் பராபரமே அப்படின்னு வந்துட்டீங்கன்னா நல்லது. அடுத்து கலைஞர்கள், கலைஞர்களுக்கெல்லாம் கேட்க வாங்க வேணும். சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்து கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகிறாங்க. ஒரே ஆர்ட் தான். கொடைக்கானல் போகிறீங்க, தங்கியிருக்கீங்க, திடீர்னு ராத்திரி ரெண்டு மணிக்கு ஸ்கிரிப்ட் வரும். அதாவது அந்த சீன் லொக்கேஷன் எப்படின்னா அப்படின்னு ஆரம்பிப்பீங்க. யாரையும் தூங்க விட மாட்டீங்க, விடிய விடிய கதை சொல்லுவீங்க. ஒரே நைட்டில் கதை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். கும்பராசிக்காரங்களை மட்டும் யாராவது யூனிட்ல இருக்கிறவங்க கூட்டு போயிடுங்க, நாளை காலைல கதையோடு வருவீங்க. Don't worry. So அப்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்க போகிறது ஒரு முதல் மாதம் இதுதான் கும்பராசிக்காருக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு. ஆனால் ஒரே ஒரு விஷயம், வேலை பார்க்க மட்டும் விடாது. எல்லாம் கொடுத்த கடவுள். எந்திரிச்சு வேலை பார்க்கும்போது இன்னைக்கு லீவ் போட்டுடலாமா, இன்னைக்கு நம்மால் வராரா இல்லையா, பாஸ் செக் பண்ணுவீங்க. பாஸ் குட் மார்னிங் பாஸ், எங்கே இருக்கீங்க? பாஸ் செக் பண்ணுவீங்க நீங்கள். பாஸ் வராருன்னா நம்ம வேலைக்கு போகலாம், அவரே லீவுனா நம்மளும் லீவ் போட்டுடலாம். என்ன ஒரு ஐடியா. பாஸ் இல்லைன்னா கம்பெனி நம்ம பார்த்துக்கணும்னு நினைங்க சார், அதான் நல்ல எம்ப்ளாயிகளுக்கு. ஸோ அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. பார்ட் டூவில் நம்மளோட கடன் இந்த மாதம் பொருளாதாரம், நம்ம எதை நோக்கி போகிறோம், நம்ம வாழ்க்கை எதை நோக்கி தான் போயிட்டுருக்கு, நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் நாளைக்கு இருக்குங்க. பார்ட் டூவை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கு முன்னாடி இப்போவே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிட்டு ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் கனெக்ட் பண்ண உடனே உங்கள் ஃபேமிலி ஜாதகமாக மொத்தமாக பார்த்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு பார்ட் டூவோடு நாளை காலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்.
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ibc bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில் நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலம் எல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலம் எல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் பதினஞ்சு மாலை அஞ்சு மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்கள் உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருப்போம்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்கே சந்திக்கிறோம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.